வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் பன்னெண்டு ஞாயிற்றுக்கிழமை. நேற்று முந்தா நாளும் சரி, இப்போ நேற்று நான் நேற்று முந்தா நாள் பச்சை அறுக்கலை. நேற்று பாப்பா அறுக்க வந்துச்சு, இன்றைக்கும் அறுக்க வந்திருக்கு. ஆள் இல்லாத காரணத்தினால பாப்பா பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்களாம் கூட வச்சு அறுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அறுத்து என்ன செய்கிறது, விலை விற்க மாட்டேங்குது. அம்மா காலையிலே கிளம்பி ஏழு எட்டு மணிக்கு மேலே தான் அங்கேருந்து கிளம்புற மாதிரி ஆயிடுது. என்னென்னு தெரில, இந்த வாரமே ஒரு பத்து பதினஞ்சு நாளாகவே ஒன்றும் வியாபாரம் ஒன்றும் சரியில்லைன்னு நினைக்கிறேன். இன்றைக்கெல்லாம் ரொம்ப மலிவு. நாளைக்கு என்ன எப்படி இருக்குன்னு தெரில, பார்ப்போம் நாளைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியல. பொதுவாக நம்ம அறுத்துட்டு கடைக்கு போகிறதெல்லாம் வீடியோ போட மாட்டேன். ஒரு சில நேரத்தில் போடுவேன், ஒரு சில நேரத்தில் போ போடுறதுக்கு எனக்கு நேரம் இருக்காது. ஏன்னா நான் பல வேலையை சோழி அலைவேன், அதனால் வந்து போடுறதில்ல. நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, என்ன சின்ன பிள்ளைலாம் வச்சு வேலை வாங்குறியே அப்படின்ட்டு. அப்புறம் நிறையா பேர் பிள்ளைங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் பிள்ளை இப்படி வளர்க்குறீங்க அப்படி வளர்க்குறீங்க, ஒரு சொல்லி வளர்க்க மாட்டேங்கிறீங்க எதுவுமே அப்படின்னு. நான் சொல்லி தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். பத்து ரூபா காசுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன் பாப்பா அப்படின்னு சொல்லி தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். எதுவுமே நான் சொல்லாமல் நான் வளர்க்குறதில்ல. மூ மூணு பிள்ளைங்க எனக்கு இருக்குது, அந்த மூணு பிள்ளைங்க சொல்லி தான் வளர்க்குறேன். அதில் இதுதான் பெருசு. இன்றைக்கி கோவத்தில் அறுத்துக்கிட்டு இருக்கு, அதனால தான் அந்த அடிக்கட்டை கூட அறுத்துக்கிட்டு நிற்கிது.
இல்லை, பெருசாக இருக்கு.
பெருசாக இருக்கா? அறுக்கும் போதே ஒட்டை அறுத்துரு. ஏன்னா தீபாவளி ட்ரெஸ் எடுக்கலை, எடுக்கலைன்னா எடுக்கிற அளவுக்கு இப்போ எனக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லாமல் போச்சு. உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நஷ்டம், வரவுக்கும் செலவுக்கும் மேலே ரொம்ப செலவாக இருக்குது. ஒன்றும் பண்ண முடியல. அதனால் பாப்பாவுக்கு என்னால் முடிஞ்சது காசு இவ்வளோ தான் இருக்குன்ட்டு ஒரு ஆயரூவா கொடுத்துருக்கேன் ட்ரெஸ் எடுக்க. அது வந்து நாளைக்கு தான், இன்றைக்கி போகிற மாதிரி இருந்தாங்க. போகிறாங்களா எப்போ போகிறாங்கன்னு தெரில. அறுத்து கூட தூக்கி போட்டு போனாங்கன்னா நான் வெட்டி சருவு எடுத்து போட்டு வச்சுருப்பேன் வீட்டில். பார்ப்போம். திருச்சிக்கு தான் போகணும் ட்ரெஸ் எடுக்க. இல்லை பக்கத்தில் இங்கே கடை இருக்குது. இங்கே எடுக்கிறது ஒரு சில பேர்த்துக்கு பிடிக்காது. நமக்கெல்லாம் அப்படி கிடையாது. நம்மளால் ஒருத்தவங்க பிழைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்ப்பேன். ஆனால் பிள்ளைங்களாம் இந்த ஒரு இப்போ இருக்க பிள்ளைங்கள்லாம் பார்த்தா மாடல் மாடலாக பார்க்குதுங்க. நான் நம்ம எங்கே யார்கிட்ட வேணாலும் எல்லாம் ஒரே துணி தான். இவர்கிட்ட எடுத்தால் கொஞ்சம் இன்னொருத்தர் நம்மளால் ஒருத்தர் சாப்பிட்றாங்களே அப்படின்னு இல்லாத கடைக்காக தான் போவேன். இந்த பீலாவை விளம்பரம் பண்ணிவிட்டு அந்த மாதிரி கடைக்கெல்லாம் போக மாட்டேன். நான் ஒரு ரெண்டு மூணு கடை வச்சுருக்கேன். நம்ம ஏரியாவில் தெரியும், வியாபாரத்தில் யார் ரொம்ப நாளாக வச்சுருந்து நலிவு அடைஞ்சு போனாங்களோ அந்த கடைக்கு தான் போவேன். அவங்க ஒரு பத்து ரூபா கம்மியாகவும் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அது மாதிரி தான் நான் வாங்கியிருக்கேன். நான் அது மாதிரி நானுமே நம்பலை ஆரம்பத்தில் அது மாதிரி இருக்கும். ஏன் பாப்பா ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலங்கனால கோவத்தில் எடுத்துக்கிட்டு இருக்கியா?
ம்ஹும்.
ம் இந்த பாத்தியாரு, அப்புறம் அடுத்த பாத்திக்கு போவேன்.
இந்த தோப்பில் இதுக்கு முன்னாடி வாழையாக இருந்தப்போ கூட ஆகாச கொடி இருந்துச்சு. அது தாய் வீடு மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் போல இருக்குது. லைவ் வீடியோ அப்புறம் தான் போடணும். இது வந்து வீடியோ எடுக்கிறேன். இந்த செவ்வாழை தர வெட்டுற மாதிரி இருக்கும் போல இருக்குது. நீ தம்பிக்கு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்த?
நானா
ஆ
வாங்கி
வாங்கி தரலையா? ஆ அப்போ அவன் விட் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருப்பான். உன் பிறந்த நாளைக்கு சொல்லிவிடுவான் கரெக்டாக, எனக்கு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்த நீ அப்படிம்பேன்.
வருஷம் வருஷம் இந்த வாங்கி தான் வாங்க மாட்டாங்க.
அவன் தான் வாங்கி தர மாட்டாங்களா? அவன் அவன் உனக்கு வாங்கி கொடுக்கல சின்னவன். பெரியவன் தான் வாங்கி கொடுக்க மாட்டான், சின்னவன் உனக்கு வாங்கி கொடுப்பேன். பெரியவனுக்கே வாங்கி சின்னவன் வாங்கி கொடுப்பேன். பாப்பா எப்படியா இருக்குது அப்படிங்கிறத கீழே பார்த்துட்டு சொல்லுங்கள், நல்லா இருக்குதா இல்லையா அப்படின்னு. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு நம்ம மாசி பச்சை இருக்கிறதுக்கு கூப்பிட்டுக்குவேன் பாப்பாவை. கீரை இருந்துச்சுன்னா கீரை பிடுங்க கூட அவ்வளோவா வராது, வரும் ஒரு நேரம். பிடுங்க தெரில, சின்ன பிள்ளைங்களை போய் பிடுங்க சொல்கிறதா அப்படின்ட்டு விட்டுறது. என் மகன் ஒருத்தன் இருக்கேன், சின்னவன். நல்லா வெட்டி போட்டால் சருவு எடுப்பேன், அந்த குப்பைலாம் இல்லாமல் எடுப்பேன். அது ஒரு குணம் வந்தால் தான் எடுப்பேன். அடுத்த குணம் வந்துச்சுன்னா போய் படுத்துக்குவேன், வீட்டில் உட்காந்துக்குவேன். பெரியவன் இருக்கேன், வெட்டி போட்டோன்னே சருவு எடுக்கிறானா இல்லையோ அப்படியே குதறி விட்ற மாதிரி குதறி விட்டுக்கிட்டே உட்காந்துருப்பேன். இங்கே சருவும் எடுக்க மாட்டேன், ஒன்றும் எடுக்க மாட்டேன், குதறி விடுவேன். நான் சின்ன பையன் அப்படி கிடையாது, நல்லா எடுப்பேன். ஆனால் வரமாட்டேங்கிறேன். முன்னாடி தான் வந்தேன், பள்ளிக்கூடம் விட்டு வந்தோடனே சருவு எடுக்க வந்துடுவேன். இப்போலாம் வரமாட்டேங்கிறேன். நம்மளும் வற்புறுத்தி கூப்பிட்றதில்ல. பாப்பா ஒன்று மட்டும் தான் அறுக்க தெரியும், மித்த ரெண்டு பேர்த்துக்கும் அறுக்க தெரியாது. அவனை அறுக்க சொன்னீங்கன்னா அறுக்க சொன்னீங்கன்னா அந்நேரம் ஒட்டுக்கா பிடிச்ச எல்லாம் அறுத்து வச்சுட்டு போயிருப்பாங்க.